நம்ம கொடுக்குறது மூவாயிரத்தி ஐநூறுரூவாங்க ரேட்டு, ஃபைனல் ரேட்டு. அது கம்மி கொடுக்க மாட்டோம் நம்ம. நீங்கள் வெளியே மார்க்கெட் விசாரிச்சிங்க, நாலாயிரத்தி ஐநூறுரூவா கம்மி கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? கஸ்டமருக்கு நாங்கள் வந்து கஸ்டமருக்கு இல்லை சார், வியாபாரிக்கு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோம் நாங்கள். கஸ்டமர் வெளியே வந்து வாங்க, வெளியே வந்து விற்கிறாங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு ஏழு ரூபாய் விற்கிறாங்க. உங்களுக்கு தெரியும். அஞ்சு ரெண்டு டேபிள் என்ன டேபிள்னு கேட்டு பாருங்க. வெறும் ஒரு டயர் டோர் போட்டிருப்பாங்க. இது டபுள் பாக்ஸ் இல்லை, டபுள் பாக்ஸ் போட்டு நாங்கள் ஐயாயிரத்தி ஐநூறுவா சீப்பாக கொடுக்குறோம் நாங்கள், சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது மூணு ரெண்டு டேபிள். இது பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு அப்படியே பாருங்க. இது மூணு ரெண்டு, ஒரு டிராயர் கொடுத்துருப்போம், லாக் போட்டு லாக் டிராயர் கொடுத்துருப்போம், வித் கீபோர்ட் கொடுத்துருக்கோம், சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். உள்ள ஒரு பெடசல், கீழே கால் வைக்கிற ஒரு பெடசல் ஒன்று கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா பெடசல் இருக்கும், பெடசல் ஒன்று கொடுத்துருக்கோம் நாங்கள். இதோட விலை வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுவாண்ணே. மூணுக்கு ரெண்டு சைஸு, மூணு அடி நீட்டு ரெண்டு அடி அகலம் சைஸு, மூணு ரெண்டு டேபிள். இது இல்லாமல் வந்து நிறைய பண்ணுறோம். இது மட்டும் கிடையாது, பீரோ பண்ணுறோம். கண்ணாடி பீரோ, கண்ணாடி பீரோ எல்லாம் கேட்பாங்க. பார்த்து வந்து முக்கால் ஆஃப் இன்ச்சு கேட்பாங்க. நம்ம பக்காவாக எல்லாமே வந்து முக்காலில் பண்ணி கொடுக்குறோம். எதுவுமே ஆஃப் இன்ச்சு மிக்ஸ் பண்ணாமல் முக்கால்லேயே உங்களுக்கு தெளிவாக பண்ணி கொடுக்குறோம். கண்ணாடி எல்லாம் எல்லாம் சேர்த்து நாங்கள் வந்து ஒரு பீஸு வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வியாபாரி கொடுக்குறோம்ண்ணே செஞ்சு, சரிங்களா? எதுவும் மிக்சிங்லாம் கிடையாது, மிக்ஸ் பண்ணுறாங்க எதுவும் மிக்ஸ் பண்ணுறோம் கிடையாது. நான் ஓப்பனாக உங்களுக்கு திறந்தே காட்டுறேன் பாருங்கள். இதை பாருங்கள், தெளிவாக ஒரே மாதிரி கலரில் ஒரே சிஸ்டரில் புது போர்டு எல்லாமே. கீழே எல்லாம் புஷ்ஷு போட்டு கீழே ஷூ போட்டு ஷூ புஷ் போட்டுருக்கோம் நம்ம. பாங்கு அடிக்கல, ஒரிஜினல் புஷ் தான் போட்டிருக்கோம் நம்ம. ஏன்னா கீழே எடுத்தால் உடையும், டேமேஜ் ஆகும், தண்ணி கழுவ வைக்க கஷ்டம் வந்து புஷ்ஷில் போட்டிருக்கோம் நம்ம. கீழே பிளாஸ்டிக் புஷ் இருக்குது கீழே அடியில் பார்த்தீங்கன்னா கீழே அடி அடி பிளாஸ்டிக் புஷ் போட்டுருப்போம் நம்ம. இது மாதிரி பீரோவும் நிறைய இருக்கிறேன். ரெண்டாவது டேபிளும் உள்ள நிறைய இருக்குது. எதுனாலும் கால் பண்ணி கொடுக்கலாம். இன்னும் ஒன்று உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் டேபிள் இருக்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா இங்கே டேபிள் இருக்குது, இங்கேயும் டேபிள் நிறைய இருக்கும். இங்கே வந்து இது உங்களுக்கு பீரோ இருக்கும். இது பீரோ அஞ்சடி பீரோ, நாலடி பீரோ, ரெண்டு அடி பீரோ எல்லாமே இங்கே இருக்குண்ணே. இதுதான் கிடையாது, அஞ்சடி கொடுப்போம், நாலடி இருக்குது. இது கண்ணாடி உள்ள போகிறோம். ஆஃபீஸ் பீரோ தனியாக பண்ணுறோம் நாங்கள். அது உள்ளே இருக்குது, உள்ளே இருந்து வெளியே எடுத்து காட்ட முடியாத சூழ்நிலை இருக்கும். இது பண்ணுறோம். ரெண்டாவது வந்து உள்ளே இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு கல்லா டேபிள். ரெண்டு உங்களுக்கு இருட்டில் தெரியுதான்னு தெரியல, வெளியே எடுத்தால் தெரியும். என்ன சொல்ல, ரெண்டு ரெண்டு கல்லா டேபிள் உள்ளே இருக்கிறது. இதோட விலை வந்து ரெண்டாயிரம் ரூபா. ஒரு டயர் போட்டு உயரம் வந்து முப்பது இன்ச்சு, ரெண்டரை அடி உயரம். ஒரு சேர் போட்டு கல்லா டேபிள் சொல்லுவாங்க, லேப்டாப் டேபிள், கப கல்லா டேபிள் சொல்லுவாங்க அந்த டேபிள், சரிங்களா? உள்ளே இருக்கிறது. இது வந்து பெடசல் பாக்ஸுங்க. இது மூன்றாயிரம் பெடசல் பாக்ஸு. இது மூன்றாயிரம் உள்ள பெடசல் பாக்ஸு. இது லாக்கோட போட்டு கொடுத்துறோம். ஒரு பாக்ஸ் விலை ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஒரு பாக்ஸ் விலை ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பெடசல் பாக்ஸ் கொடுக்குறோம். நிறைய பேர் ஊர் வெளியூர்லேருந்து பத்து பாக்ஸ் கொடுங்க, பதினஞ்சு பாக்ஸ் கொடுங்க கேட்குறாங்க. வந்து வண்டி அனுப்பிச்சுட ஏற்றி விட்ருவோம் நாங்கள், சரிங்களா? எப்போனாலும் வாங்க, நேராக வாங்க, வந்து பார்த்துட்டு எடுத்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம் நீங்கள். இது ஏழுக்கு நாலு இருக்குது. நாலு அடி நாலு அடி அகலம் உங்களுக்கு, உயரம் வந்து ஏழு அடி, சரிங்களா? லென்த் வந்து ஒரு பன்னெண்டு இன்ச்சு. இது வந்து என்ன கலர் எல்லா கலர்லையும் நம்ம போடுறோமோ, இந்த கலர் கிடையாது. இந்த கலர் ப்ளூ கலர் வேணால் ப்ளூ கலர் கொடுப்போம். ஆரஞ்சு கலர் ஆரஞ்சு கலரு, ரெட்லாம் ரெட்டு இருக்குது, ரெட்டு கலர் இருக்காங்க, சரிங்களா? உங்களுக்கு இருக்குது, எல்லாமே கொடுக்கணும். ஒரு ரேட்டு விலை வந்து கஸ்டமர் கொடுக்குறது நாங்கள் கொடுக்குறது ஏழுக்கு நாள் கரெக்டாக ஒரு டெப்த் வச்சு கொடுக்குற ரேட் வந்து ஐயாயிரத்தி எட்நூறுரூவா கொடுக்குறோங்க. ஆக்சுவலாக மார்க்கெட்டில் போனால் ஐயாயிரம் ரூபா ஏழாயிரம் ரூபாய் விற்பாங்க.
சரிங்களா? நம்ம ஹோல்சேல் பண்ண மேனுஃபேக்சர், நம்ம ஓன் மேனுஃபேக்சர் மேனுஃபேக்சரிங் குடோனில் ஃபேக்ட்ரியிலே வந்திருக்காங்க. ஃபேக்ட்ரியிலே வந்து விலையை சொல்லி கொடுக்குறோமோ. சரிங்களா? செஞ்சு நீங்கள் என்ன சைஸ் கேட்டாலும் செஞ்சு கொடுத்துருவோம் நாங்கள். ஏழுக்கு நாலு தான் இந்த விலை. இதே வந்து நீங்கள் வந்து அஞ்சு ஆறு அடி கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு விலை குறையும். இப்போ அஞ்சு அடி கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு விலை குறையும். அகலம் நாலு அடின்றது மூணு அடி கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு விலை குறையும். சரிங்களா? இது ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஏற்ற மாதிரி ரேட்டு குறையுங்க. அதோட உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது வேணா பீரோ வேணாலும் பீரோ இருக்குது, டேபிள் வேணாலும் டேபிள் இருக்குது. உங்களுக்கு இதுலேயே ஸ்லேடிங் ரேக்கு ஸ்லேடிங் ரேக்கும் இருக்குது, கண்ணாடி ரேக்கும் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு ஒரு துறை ஃபுல்லாக கண்ணாடி போடுவோம், இதுலேயும் கண்ணாடி போடுவோம். அது தனி விலைண்ணே. சரிங்களா? உங்களுக்கு என்ன வேணாலும் சொல்லுங்கள், அப்புறம் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம ஒரு மளிகை கடை, ஃபேன்சி ஸ்டோரு, செல்ஃபோன் கடை, எல்லா எல்லா கடைகளுக்கும் நம்ம தேவையான பொருளை செஞ்சு கொடுத்துருவோம். மிக மலிவான விலையில் செஞ்சு கொடுத்துக்கிறோம். புதுசும் பண்ணுறோம், பழசும் பண்ணுறோம். மளிகை கடைக்கு பியூர் ரேட் கேட்பாங்க, அதுவும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஏழுக்கு நாலு ரேக்கு, ஏழுக்கு மூணு ரேக்கு, ஆறுக்கு நாலு, ஆறுக்கு மூணு, அதுவும் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் ரேட் பியூராகவே தெரியும் உங்களுக்கு. அதுதான் ரேட் வந்து ரொம்ப கம்மி தான். ஒரு ரேக்கு ஏழு நாலு ரேக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான். ஏழுக்கு மூணு ரேக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுவா ஆகுது. இந்த மாதிரி ரேக் வாங்கும்போது உங்களுக்கு வந்து ஐயாயிரத்தி எட்நூறுவா வருது. ஏன் வருது? சீட்டு வந்து எல்லாமே புதுசு, எல்லாமே பேக்ஸ்லேருந்து டாப்லேருந்து எல்லாமே புது சீட்டு. ஆனால் இது நம்ம ஹோல்சேல் பண்ணால் எங்ககிட்ட வாங்கிட்டு போயிட்டு வெளியே வந்து ஏழு ஏழரை விற்கிறாங்க. அவங்க ஆயிரம் ஆயிரத்தி நூறு லாபம்லாம் விற்க முடியாது, அதை விற்கிறாங்க. எப்போ இருந்தாலும் என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. என் நம்பர் நோட் பண்ணி எப்போனாலும் கால் பண்ணுங்கள். ராமாபுரம் கோத்தாரி நகரில் நம்ம ஒன்பதாவது தெருவில் நம்மளுடைய ஃபேக்ட்ரி இருக்குது. சரிங்களா? என்னுடைய ஃபோன் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. Seven zero one double zero six triple two eight இதுதான் என்னுடைய ஃபோன் நம்பரு. இன்னொரு நம்பர் இருக்குது, nine eight four one six one zero seven three zero. இது வாட்ஸ்அப் நம்பர். சரிங்களா? நீங்கள் எதுனாலும் கால் பண்ணுங்கள், எப்போனாலும் கால் பண்ணுங்கள், என்ன வேணாலும் கொடுத்துடலாம். நம்ம ஏழுக்கு மூணுண்ணே, ஏழுக்கு மூணு ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம். ஏழுக்கு நாலாக இருந்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறுவாண்ணே. இது செகண்ட் ஃபுல் பிளேவுட்ல செகண்ட் மாதிரி டபுள் ரேக்கு, சிங்கிள் வேணால் சிங்கிளும் பண்ணி தரோம் நாங்கள். ஒரு எப்படி கேட்டாலும் பண்ணி தந்துருவோம் நாங்கள். சரிங்களா? எத்தனை ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு வேணும், இருபது ரூபாய்க்கு வேணாலும் வந்து எடுத்துகிட்டு போகலாம் தாராளமாக நீங்கள். இது இல்லாமல் வாங்க, செல்ஃபோன் கவுண்டர்லாம் காட்டுறோம் உங்களுக்கு. சாதா கவுண்டர் காடி காட்டுறோம். இது இது மர சோகேஸ் நாலு அடி கண்ணாடி பிரிண்ட் கண்ணாடி போட்டு கொடுத்துறோம். நாலு அடி ஷோகேஸ் வந்து ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறோங்க. சரிங்களா? மர ஷோகேஸ் விலையை கம்மி இருக்கிறதுலேயே உங்களுக்கு. இது ஆறு அடி ஷோகேஸ். ஆறு அடி ஷோகேஸ் வந்து கஸ்டமருக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோம். சரிங்களா? இது வந்து கவுண்டருங்க. இந்த கவுண்டரு நாலு டெஸ்க் இருக்குது, தொட்டுலாம் வச்சுக்கோங்க. இது கவுண்டரு. கவுண்டர் வந்து பார்த்தீங்கன்னா இது எந்த கவுண்டர் உங்களுக்கு வந்து மளிகை கடைக்கு, துணி கடைக்கு, டெய்லரிங் கடைக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற கவுண்டர் இது. தட்டு உள்ள ஃப்ரண்ட்டில் டிராயர் வரும், கண்ணாடி ஃப்ரண்ட்டில் கவுண்டர் வந்து உங்களுக்கு நாலு கவுண்டர் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. இது அடி வந்து உங்களுக்கு வந்து ஆயிரத்தி நூறுரூவா வரும், நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோம். இது அஞ்சடி, இது அஞ்சடி கவுண்டர். ஃப்ரண்ட்டில் கண்ணாடிலாம் இருக்கும் பார்த்துங்க. ஃப்ரண்ட்டில் பார்க்கறத கூட ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு காட்ட சொல்கிறேன். என்ன மேலே பார்த்துட்டு பார்த்துங்க. ஃப்ரண்ட் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இது மாதிரி இதெல்லாம் ஆர்டி, இதை மர ஷோகேஸ். இதெல்லாம் இதை மரம் விலை கம்மி. இதெல்லாம் நம்பிக்கையில் போது விலை வரும். இந்த அந்த பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது ஃப்ரண்ட்டு பார்த்தீங்க, இது வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டு பாருங்கள், ஒரு ட்ராயர், ஒரு உங்களுக்கு ட்ராயர் போட்டு கொடுத்துறோம், எல்லாம் பண்ணி கொடுத்துறோம். பக்காவாக இருக்கும் உங்களுக்கு.
ராமாபுரத்தில் மெயின் ரோட்டில் எம்எம் ட்ரேடர்ஸ்னு கடை இருக்குங்க. மெயின் ரோட்டில் கடை இருக்குது, சரிங்களா? இது ஃபேக்ட்ரி, சரிங்களா? நம்ம கடைக்கு எம்எம் ட்ரேடர்ஸ் ராமாபுரத்துக்கு வந்தாலும் அதை கோகுலம் காலனி போட்டிங்கன்னா எம்எம் ட்ரேடர்ஸ் வள்ளுவர் சாலை ராமாபுரம் போட்டு கீழே கோகுலம் காலனி போட்டு நம்ம கடை வாசல் நேராக வந்து நின்றுவீங்க. கடைக்கு வந்து நேராக ஃபேக்ட்ரி கூட்டு வந்துடும். பக்கத்தில் தான், ஜஸ்ட்டு ஒரு நூறு மீட்டர் நம்ம ஃபேக்ட்ரி இருக்குது. நீங்கள் ஃபேக்ட்ரிக்கே டேரெக்டாக வரணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராமாபுரம் கோத்தாரி நகர் ஒன்பதாவது தெரு, ஒன்பதாவது தெரு முனைக்கு வந்துட்டீங்கன்னா லொக்கேஷன் ஒரு முனை வந்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்ம் பக்கத்துலேயே எம்எம் ட்ரேடர்ஸ் நம்ம இது இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. கார்பெண்டர்ஸ் எல்லாம் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஃபேக்ட்ரியில் வந்தாலும் ஓகே, நீங்கள் கடைக்கு வந்தாலும் ஓகே, உங்கள் விருப்பம். எங்களோட நம்பர் ஆல்ரெடி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். திருப்பி நான் சொல்கிறேன், நோட் பண்ணிங்க. Seven zero one double zero six two two eight இது வந்து number. WhatsApp number nine eight four one six one zero seven three zero. இதுலேயும் கால் பண்ணலாம், அதுலேயும் கால் பண்ணலாம். நீங்கள் எதில் வேணால் பேசலாம்னா வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரோம், சரிங்களா? ஒன்றும் கவலைப்படாதீங்க. எங்களால் முடிஞ்சளவு உங்களுக்கு ஃபேவராக பண்ணி தருவோம். நன்றிங்க.
மேலே ஏறணும். இல்லை, வேணாம் வேணாம் வேணாம். ஒன்றும் இல்லை. மேலே ஏறணும், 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 மேலே ஏறணும்.
ரெண்டுல வண்டி.